ம்.
அப்படி படுக்க வச்சு. வணக்கம் மக்களே, இங்கே நம்ம காலையில் மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். மீன் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். சைஸாக இருந்தால் சின்னதாக இருக்குன்னு தெரியல.
பெருசுண்ணா, அது கலக்கிட்டு போயிடுச்சு பாருண்ணா.
ஆ போயிடுச்சா? வலை கொஞ்சம் நைஸான வலையாக இருக்கும். நிறைய நிறைய மீன் மாட்டுது.
சரியான சைஸ்ண்ணா, சரியான சைஸ்ண்ணா அது.
நிறைய மீன் மாட்டுது. அது என்ன கொஞ்சம் பெரிய மீனாக இருக்குது, கீழ்ச்சிட்டு போயிடுது. ஒன்று ரெண்டு மீன் மாட்டினா வலை தாங்கும். நிறைய மீன் மாட்டுதில்ல.
பெரிய மீன் ஓடிச்சுண்ணா.
இது கம்மி தான், ஒரு அஞ்சாறு மீன் தான் இருக்குது. கம்மி தான், ஒரு அஞ்சாறு மீன் தான் இருக்குது. இன்னும் நிறைய மீன் மாட்டோம்னு எதிர்பார்த்தோம், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி தான். 10 கிலோ மீனா? அந்த படத்தில் அடிக்கலாமா? பெஸ்ட்டாக வரும்.
நோ, நம்ம ஆட்டோ விட்டுக்கிறோமா, அதில் வரும்ண்ணா.
ஆ அதான் நல்ல மீன் இருக்குது. இதா போய் பைசா இதெல்லாம் பைசா என்னன்னு தெரியல.
ஆ போயிடுச்சு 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 போயிடுச்சு.
எவ்வளோ
அதோ போத அது விட்டுக்குன்னு போகிறாரு அவர்.
சரி, இல்லை ஒரு 4-5 மீன் தாங்குது. சரி, கொஞ்சம் மீன் தான் இருக்குது. நிறைய மீன் நல்லா சைஸான பெரிய மீன் மிஸ் ஆயிடுச்சு, போயிடுச்சு, விலைக்கு வச்சுது. ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் திக்னஸ் கம்மியான வலை. நிறைய மீன் மாட்டினா கொஞ்சம் கிழிஞ்சிடும். நைட்டெல்லாம் ஒரு 50-60 மீன் ஒரே வேலை மாட்டும். மீன் நிறைய மீன் மேலே ஏறி ஜம்ப் ஆயிடுச்சு. நைட்டில் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நைட்டில் சரி கிளாரிட்டி தெரியாதுங்களா. சரியான மீன் வீடியோ இருக்குது, நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். நைட்டு பிடிச்ச வீடியோவை அட்டாச் பண்ணுறேன், எப்படி இதுன்னு பாருங்கள். ஏன்னா வலை போடுறதுலாம் சரியாக தெரியல, இருந்தாலும் எடுக்க முடியல. கிளாரிட்டி ரொம்ப கம்மியாக இருந்தால.
சரி, அந்த சிக்கத்தை எடுத்தாந்துருவேண்ணா.
ஆ இது வந்துடுறேன், அது கட் பண்ணுறேன். இல்லை சரியான மீன் மாட்டிருக்குது பாருங்க. வலை போட போது நான் வீடியோ எடுக்க முடியல, எனக்கு மீன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். எல்லாமே இருக்குதா பாருங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ மீன் மாட்டிருக்கு நினைக்கிறேன். இதுலையே ஒரு 20 மீன் இருக்குது.
இப்படி இப்படி படுக்க வச்ச போயிட்டான். அப்படி இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் 5 மணிக்கு மீன் பிடிக்க வந்துருக்குறோம். 5 மணிக்குலேருந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். நைட்டு மீன் பிடிச்சோம். காலையில் 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம். ஹலோ போமா? சரி, ஓகே, ரைட்டு. இன்றைக்கி மட்டும் 250 கிலோ மீன் பிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன். நாங்கள் நான் ஒரு ஆள் மட்டும் 150 கிலோ மீன் பிடிச்சிருக்கிறேன். அண்ணா இருக்குமா? இருக்காண்ணா?
ஆ, தாராளமாக.
ஆ, நான் ஒரு ஆள் மட்டும் 150 கிலோ மீன் பிடிச்சிருக்கேன். இன்றைக்கி காலையில் ஒரு 50 கிலோ மீன் பிடிச்சிருக்கேன். 200 கிலோ மீன் நான் ஒரே ஆள் பிடிச்சிருக்கிறேன். அதுவும் இதே விசிறி வலையில். சரி, நான் வீடியோ எடுக்க முடியல அந்த நேரத்தில், ஆள் இல்லை. ஆள் இருக்கிறாங்க, ஆனால் நம்ம எல்லோரும் வேலை செய்கிறதுல நம்ம அதையே இப்போ பார்த்துட்டு இருக்க முடியாது. இன்னொரு ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்படியா? அப்படியே கண்ணு பண்ணு. அப்படியே இந்த வேலை கம்மி தான் மீன்.
ஆ,
இந்த வேலை கம்மி தான் மீன். அது கூட்டமாக வந்து மீன் அப்படியா?
ஜிலேபி தானே வருது?
ரெண்டே ரெண்டு ரூபாய்க்கு எவ்வளோ தான் இருக்குது?
நோ, அங்கேருந்து அங்கே வச்சு.
சரியா?
அங்கே தானே இங்கேருந்து அடிச்சுக்கலாண்ணா.
வயசான மீன்லாம் பிச்சுட்டு ஓடிட்டு வேலை.
தபார்.
என்ன கல்ல மாட்டேங்குதுண்ணா?
இல்லை இல்லை.
அவன் வந்துட்டான், பேக்கில் எடுத்து வந்துட்டான்.
ஆ வரேன். கட்டலாம் பண்ணிக்கலாம். சரி மகளே, வீடியோ தர முடிச்சிக்கலாம். நம்ம வந்து நிறைய மீன் பிடிச்சோம், டைம் ஆயிடுச்சு. நைட்டில் மீன் பிடிச்சிருக்கோம், டைம் ஆயிடுச்சு. வீடியோ தர முடிச்சிக்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.